இந்த மாதிரி டியூப்லைட்லாம் வெளியே எண்பது ரூபா, ஆனா இங்க வெறும் முப்பது ரூபா. இருபத்தி ரெண்டு வாட்ஸ் எல்இடி டியூப்லைட்லாம் வெளியே நூத்தி எண்பது ரூபாய், ஆனா இங்க வெறும் எண்பது ரூபாய். டென் வாட்ஸ் எல்இடி பல்பு வெளியே அறுபது ரூபா சொல்லுவாங்க, ஆனா இங்க வெறும் இருபத்தெட்டு ரூபாய். இந்த சுவிட்ச்லாம் வெளியே பதினஞ்சு ரூபா, ஆனா இங்க வெறும் ஏழு ரூபாய், அதுவும் பத்து வருஷம் வாரண்டியோட. பேசிக்கான வெஸ்டர்ன் கிளாசெட்ஸ்லாம் வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இல்ல பிரீமியமா வேணும்னா இந்த ஒன் பீஸ் செட்டை பாருங்களேன், இது வெளியே கண்டிப்பா ஐயாயிரம் ரூபா, ஆனா இங்க சத்தியமா மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி பிரீமியமான கிளாசெட்ஸ்லயே டென் இயர் வாரண்டியோட நிறைய மாடல்ஸ் இருக்கு. வாஷ் பேஷன்ஸ்லாம் வெறும் நானூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிராம்டன் ஹை ஸ்பீட் ஃபேனு வெளியே ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கும், ஆனா இங்க வெறும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். குந்தன் ஒயர்லாம் வெளியே ஆயிரத்தி நூறு ரூபா, ஆனா இங்க வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த ஸ்மார்ட் சிங்க் இருக்குல்ல, இது ஆன்லைன்ல செக் பண்ணீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருப்பாங்க, ஆனா இங்க வெறும் ஏழாயிரம் ரூபாய் தான். எலக்ட்ரிக்கலுக்கு தேவையான பைப்பு அண்ட் பிளம்பிங்க்கு தேவையான பைப்பும் இங்க அவைலபிளா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நீங்க வீடு கட்டுறதுக்கு ஸ்விட்ச்ல இருந்து பிவிசி பைப் வரைக்கும் இங்கேயே ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வந்து எடுத்துக்கலாம். எங்கன்னு கேட்டீங்கன்னா சேலத்துல முன்னாள் சிஎம் வீட்டுக்கு போற வழியிலேயே இருக்கக்கூடிய DHARSHAN TRADERS தான். உங்களுக்கும் வேணும்னா கீழே அவங்க நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க இடத்துக்கு எல்லாமே பார்சல் பண்ணி வச்சிருவாங்க.